ப்ரோ, உங்கள் ஊரில் இருக்க அங்கன்வாடியில் மரக்கன்று வைங்க ப்ரோ. செஞ்சுட்டா போச்சு ப்ரோ. அஞ்சு வகையான மரக்கன்று வாங்கியாச்சு, வாங்க போயிட்டு வைக்கலாம்.
அண்டா காக்கசம் அபு காக்கசம்னா எதுவும் நடந்துராது.
பிஸ்னஸ் மேனாக இருந்தாலும் சரி, கூலிக்காரனாக இருந்தாலும் சரி, பிச்சைக்காரனாக இருந்தாலும் சரி,
இறங்கி வேலை செய்யணும்.
உழைக்கணும்.
அதையும் விருப்பத்தோட செஞ்சோம்னு வை, ராக்கெட் விடுறது கூட ஈஸி தான். ஜெயிக்கணும்.
அதுக்கு முன்னாடி சேவ் ட்ரீன்னு கமெண்ட் பண்ணுங்க.
நீங்க பொதுவாகவே இந்த குழி பறிக்கிற வேலையை எவனா செஞ்சா அவன் மேல கொஞ்சம் கோபம் தானே வரும். ஆனா இவர் குழி பறிக்கிறப்ப மட்டும் அவர் மேல ஒரு பெரிய மரியாதையே வருதுங்க. அந்த மரக்கன்று நடுறாருல, அதை நான் சொல்ல வரேன். அது ரொம்ப பெரிய விஷயங்க. ஒரு நடிகனா சிரிக்கவும் சிந்திக்கவும் வைக்கிறாரு. ஒரு படி மேலே போய் செயல்லையும் இறங்கிட்டாரு, செயல்படவும் வச்சுட்டாரு. Super sir.
Video மட்டும் எல்லாரும் ஃபுல்லாக பார்க்குறீங்க, யாரும் ஃபாலோ பண்ண மாட்டீங்க. டக்குன்னு ஃபாலோ பண்ணிவிடுங்க ப்ரோ. டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அடுத்த என்ன டாஸ்க் பண்ணலான்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் பட்ட கஷ்டத்துக்காக அட்லீஸ்ட் உங்கள் ஃப்ரெண்ட் லிஸ்ட்டில் இருக்க அஞ்சு பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க.